சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே போல் இந்த வாரமும் நல்ல வாரமாக அமையணும். நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையும் சாயப்பா நல்லபடியாக நிறைவேற்றி தரணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நிறைய பேருக்கு பிரார்த்தனைகள் எப்படி செய்யறது அப்படின்னு தெரியல. ஒரு பிரார்த்தனை அப்படின்றது மிருதுவானதாக இருக்கணும். பெரிய கவலைகள் நிறைந்ததா உங்களோட பிரார்த்தனை என்னைக்கும் எப்பையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நன்றிகள் சொல்லக்கூடிய வகையில் பிரார்த்தனை இருக்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்தாலும் சரி, இல்லை இன்னும் ஒரு துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்தாலும் சரி, கடவுளுக்கு நன்றிகள் சொல்வதில் நீங்கள் முதல் ஆளாக இருக்கணும். நம்ம படைச்ச தெய்வத்துக்கு நாம் எந்த அளவுக்கு துன்பத்தில் அடைப்பட்டிருக்கோம் அப்படின்னு தெரியாமல் இருக்குமா என்ன? தெரியும். அப்போ சாயப்பா நம்மளுடைய பிரார்த்தனையை எப்படி எதிர்பார்க்கிறாருன்னா, நன்றிகள் சொல்லக்கூடிய விதமாகவும் கேட்க வேண்டியதை மட்டும் கேட்பதற்கு தகுதியானவைகளை மட்டும் கேட்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு. அது என்னங்க கேட்கறதுக்கு தகுதியானது? அப்ப நான் தகுதி இல்லாததையா கேட்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். சின்ன சின்ன படிக்கட்டில் ஏறினாதான் இருக்கிற டாப் படிக்கட்டுக்கு போய் சேர முடியும். நம்ம வாழ்க்கையில என்ன ஆக போறோன்றத நம்ம தீர்மானிக்கிறோம். அதை சின்ன லெவல்லேருந்து தான் அந்த பிரார்த்தனையை ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே டாப் லெவல் எனக்கு கொடுன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா அதற்கு உரிய தகுதிகளை நம்ம சின்ன இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கணும்.
மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா மற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்யணும். மற்றவங்க உங்களை பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மற்றவங்களை நீங்க பாராட்டணும். அன்பே சாயோட மேஜிக் நம்பர் 1:10. நாம் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, இந்த ரேஷியோஸில் தான் நமக்கு திரும்பி வருது. ஆனால் சரியான இடத்துல அவர் கொடுத்துடுவார். அதுலெல்லாம் அவர் பயங்கரமான ஆள். குறைச்சலாக கொடுக்க மாட்டார், அதிகமாகவும் கொடுக்க மாட்டார். எப்படி கொடுப்பாரு? 1:10 தான் எல்லாமே கொடுப்பாரு. அப்போ சாயப்பா கிட்ட மனசுல நாம நுழையணும். இது முதல் படி. அதுக்கப்புறம் நம்மளோட மன வலிமையை நம்ம ஏத்துக்கணும், அதிகரிச்சுக்கணும். இது ரெண்டாவது படி. மூணாவது படி செயல்ல இறங்கணும். மொத்தம் மூணே மூணு படிகள் தான். நாம அவரோட மனசுல நுழையணும். ரெண்டாவது நம்மளுடைய மன வலிமையை ஏற்படுத்திக்கணும், இல்லை அதிகரிச்சுக்கணும். மூணாவது செயல்கள் மூலமா நம்ம வாழ்க்கைய நம்ம ஏற்கனவே வச்சிருந்த லட்சியத்தை செயல்கள் மூலமா ஆரம்பிக்கணும். இது எல்லாமே செய்யும் போது உங்க வாழ்க்கையில எல்லாமே பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைச்சிடும். அவரோட மனசுல எப்படி நுழைய முடியும்? நல்ல எண்ணங்களை சுவாசிக்கிறவனுக்கு மட்டுமே அவருடைய மனதில் இடம் கிடைக்கும். நிறைய பேர் இங்க சாய்பாபாவை பிரார்த்தனை பண்றாங்க. ஆனா அவங்க அவங்களுக்கே மனசாட்சிக்கு நல்லவர்களா இருக்கிறாங்களா அப்படின்றத யாரும் சோதிச்சு பார்க்கவே இல்லை. நான் அடிக்கடி யோசிப்பேன், சாய்பாபாவை நம்ம வணங்குறோம், ஆனா இவரை வணங்குவதற்கு நாம தகுதியானவன் தானா, இல்லை எங்கேயாவது தகுதி குறைஞ்சிருக்கா அப்படின்னு நான் யோசிப்பேன். இது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா தப்பு செய்யாம, யாரையும் ஏமாத்தாம, முழு நம்பிக்கையோட, முழு கண்ணியத்தோட நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற தாட்டு பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில வாழும்போது அவருடைய செல்ல குழந்தையா நாம நிக்கிறோம் இந்த இடத்துல.
வாழ்க்கையில ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் மனசுல இடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகள்னா இந்த மாதிரியான தகுதிகள், இந்த தகுதிகள் தான் வேணும். வேற எந்த தகுதிகளும் வேண்டாம். வெளியில இருந்து நீங்க அவருக்கு பூஜை பண்ணக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் மறந்துட்டு உள்ளே இருந்து புறப்படக்கூடிய எண்ணங்கள், அதனுடைய ஃப்ரீக்வன்சி கரெக்டாக இருக்கணும். மாறி மாறி இருக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் நல்லவனா, ஒரு நிமிஷம் கெட்டவனா, இப்படி மாறி மாறி இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுன்னா கொலாப்ஸ் ஆகிடும். அப்போ நம்மளுடைய பிரார்த்தனைகள் அங்க கனெக்ட் ஆகும். இதையெல்லாம் செஞ்சாதான் நம்ம பிரார்த்தனைகள் எப்படி பிரார்த்தனை பண்ணுவோம்? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு கடன் இருக்குது, கடனை அடன்னு சொல்ல மாட்டோம். நானும் ஒரு காலத்துல அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு கடன் நிறைய இருக்குது, கடனை அடைச்சிடு சாயப்பான்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். அப்புறம் தான் நான் நிறைய விஷயங்கள் யோசிச்சேன். கடன் அடைக்க தேவை பணம். பணம் எப்படி பெற முடியும்? ஒன்று கடன் வாங்கி வாங்கலாம், இல்லைன்னா கடன் வாங்காம நமக்கு வாங்கணும்னா உழைப்பின் மூலமா வாங்கலாம். அப்ப ரெண்டுல எது பெஸ்ட்டு? உழைக்கிறது. உழைச்சா பணம் வரும், பணம் வந்தா கடனை கட்டலாம். அப்ப சாய்பாட்ட நான் கேட்ட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், உழைக்க நான் ரெடி, உழைக்க நான் தயார். 2017 நான் உழைக்கிறதுக்கு தயார் அப்படின்ற நிலையில ஸ்டார்ட் பண்ணேன். 2018 2019 கரெக்டாக பீக் ஆச்சு. ஸோ 2009 இருந்து தான் எனக்கு அடுத்த லைஃப் எனக்கு சாயப்பா போட்ட பிச்சையால் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் உங்கள் முன்னாடி நான் இருக்க, எப்பையும் இருப்பேன். நான் மட்டும் இல்லை, அவரோட குழந்தைகளாக இருக்கக்கூடிய நாம எப்பையும் கம்பீரமா பயங்கரமான பாசமான மனிதர்களா நாம இருப்போம். புரியுதா? இதுதான் நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டியது, கத்துக்க வேண்டியது, அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் தான் இத்தனை விஷயங்களும். சொல்லுங்க, எத்தனை பேருக்கு சாயப்பாவோட மனதில் உள்ள நுழையணுன்ற எண்ணம் இருக்கு? கமெண்ட் பண்றீங்களா? ஸோ மனதில் நுழைவதற்கு 60% நீங்க நல்ல மனிதர்களா மாறினா மட்டுமே. ஏன் 60% சொல்றேன்னா, 50% மேல இருக்கணும், அது குறையாம பார்த்துக்கணும். அதிகரிச்சா இன்னும் சந்தோஷம், குறைஞ்சிடுச்சுன்னா அந்த தகுதியை நாம இழந்து விடுவோம்.
அப்போ அவர் மனசுக்குள்ள நுழையும் போதுதான் அவர் எந்த மாதிரியான விஷயங்களை ஒரு மனுஷங்க கிட்ட, தன்னுடைய பக்தர்கிட்ட, தன்னுடைய குழந்தைங்க கிட்ட அவர் எதிர்பார்க்கிறார் அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு தெரிய வரும். அவரோட மனதுக்குள் நுழையணும். இப்ப என்னுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குதுன்னா, நீங்க என்னோட மனசுக்குள்ள போனாதான் தெரியும், ஓ உனக்கு இவ்வளோ இருக்குதான்னு கேட்பீங்க. அப்ப நானே ஆச்சரியப்படுவேன், என்னுடைய அத்தனை உண்மைகளையும் நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா என் மனசுக்குள்ள நுழைஞ்சுதானே நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க, நுழையாம தெரியாதுல்ல. ஒரு வீடுனா உள்ள நுழைஞ்சாதானே அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்குதுன்னு தெரியும். அந்த வீட்டை பத்தியே தெரியாதவ உள்ள நுழையாம எதையும் கண்டுபிடிச்சிட முடியுமா? ஸோ நெவர், பாசிபிளே கிடையாது. It's a impossible. அப்போ அவரோட மனசுக்குள்ள நுழையும் போது தான் நம்மளுடைய தாட்டும் அவருடைய தாட்டும் ஒன்றாகுது. ஏன்னா அவருடைய ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க படிக்கிறீங்க, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இந்த பாதையில இந்த மாதிரி தான் நம்ம போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு உள்ள வந்து உங்களை தயார் செய்யும். புரியுதா உங்களுக்கு? புரியலன்னா கேளுங்க. அப்போ உங்களோட பிரார்த்தனைகளும் இந்த இடத்துல தான் சக்சஸ் ஆகுது. அவர் எதிர்பார்க்கும் வண்ணம் உங்க பிரார்த்தனைகள் இருக்குதுன்னும் போது நிறைவேறுவதற்கு என்ன கஷ்டம்? எல்லாமே ஈஸி ஆயிடுச்சு, எல்லாமே கம்ப்ளீட்டா ஈஸி. நீங்க எதிர்பார்த்ததை விட ஜோரா நடக்குது எங்க வாழ்க்கை. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பிரார்த்தனை பண்றீங்க, அதற்குண்டான மன வலிமையும் உழைப்பும் செய்யறீங்க, ஆனா ரிசல்ட்டு கொஞ்சம் குறையுதேன்னு ஃபீல் பண்றீங்கல்ல, அந்த ஃபீலிங்ஸ் கூட வேண்டாம். ஏன்னா நீங்க 10 அடுக்கு மாடி கட்டுறீங்க, மற்றவங்கெல்லாம் ஒரு அடுக்கு மாடி கட்டுறதால சீக்கிரமா கட்டி முடிச்சிடுறாங்க. நீங்க 10 அடுக்கு மாடி கட்டுறீங்க. அப்ப 10 அடுக்கு மாடியை கட்டி அதுக்கப்புறம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு அதுக்கப்புறம் இபி லைன் அந்த லைன் இந்த லைன்லாம் கொடுத்து வீட்டுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் பெறுவதற்கு இன்னும் சில நாட்கள் சில வருஷங்கள் ஆகும். அந்த 10 அடுக்கு மாடிக்கை அப்படின்றத இங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தவங்களுடைய கர்மா ரொம்ப பலம் வாய்ந்ததா இருக்குது. அதை தாண்டி போகிற அளவுக்கு நமக்கு இன்னும் பல நாட்களோ வாரமோ மாசமோ இல்லை வருஷமோ தேவைப்படுது. ஆனாலும் முடிவு அப்படின்றது மங்களகரமா இருக்கும். புரியுதா? ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாரு அவங்க சீக்கிரமா வீடு கட்டிட்டாங்க அப்படின்னு. எஸ், அவங்களுடைய கணக்கு வேற. அவங்களுக்கு ஒத்த வீடு தான் கட்ட முடியும், உங்களுக்கு 10 வீடு கட்டணுமே.
ஓகே, அப்போ ஒவ்வொருத்தவங்களுடைய விரலுக்கேற்ற வைக்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி தான். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களோட கர்மா வந்து செயல்படுது. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் எனக்கு தாமதம் ஆகுது அப்படின்ற ஒரு கேள்விக்கு உங்களுக்கு பதிலும் தெரிஞ்சிடும். பதில் தெரிஞ்சிருச்சுன்னா கேள்வி ஈஸி தானே. பதில் தெரியலன்னா கேள்வி கஷ்டம். சில நேரத்தில் நம்ம எக்ஸாம் பேப்பரில் போகும்போது என்னடா அது இந்த கேள்வியெல்லாம் இந்த லெசன்லாமா நம்ம புக்கில் இருந்ததுன்னு எனக்கே ஷாக்காக இருக்கும். நான் வெளியில் வந்து டிஸ்கஷன் பண்ணுவேன், என்னடா அது எல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ். என்னது அவுட் ஆஃப் சிலபஸா? நீ சிலபஸ் பக்கமே வரல, உனக்கு அவுட் ஆஃப் சிலபஸ் அது சொல்லுது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அது ஏகப்பட்ட விஷயங்கள், பதில்கள் மட்டும்தான் இருக்கு, கேள்விகள் இல்லை. சில இடத்துல கேள்விகள் மட்டும்தான் இருக்கு, பதில்கள் இல்லை. ஏன்னா நிறைய பேர் பதில்கள் வச்சிருக்காங்க, ஆனால் அதுக்கு உண்டான கேள்விகள் இருந்தால் தானே மேட்ச் ஆகும். கேள்வி கேட்காம பதில் மட்டும் வச்சிருந்தா ஸோ லைஃப் பாதி பேருக்கு இப்படி போகுது, மீதி பாதி பேருக்கு அப்படி போகுது. ஆனால் எல்லாருமே ஒரு இடத்த விட்டுட்டோம். எங்க இருந்து ஆரம்பிக்கணுன்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம விட்டோம். விட்டதால தான் ஆரம்பிக்கவே முடியல. ஆனால் முடிவு நமக்கு சூப்பராக வரும்னு எதிர்பார்த்தா, ஆனால் ஆரம்பம் கரெக்டாக இருந்தால் தான் அந்த முடிவே கரெக்டாக இருக்கும். ஒரு வீடை மேலேருந்து கட்ட முடியுமா இல்லை கீழே இருந்து கட்ட முடியுமா? ஆனால் பல மனிதர்கள் மேலே இருந்து கட்டுறாங்க. மேலே இருந்து எப்படி கட்ட முடியும்? ஆகாயத்தில் தான் கட்ட முடியும். ஆகாயத்தில் தான் கட்ட முடியும், வேற ஒன்று எதுலேயும் கட்ட முடியாது. அப்போ கீழே இருந்து தான் மேலே கட்டணுமே தவிர மேலே இருந்து கீழே கட்ட முடியாது. ஸோ எது ப்ராக்டிக்கல்? கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போனாதான், சட்டுன்னு மேலே போய் ஜம்ப் பண்ணிட முடியாது. அப்படி ஜம்ப் பண்ண சட்டுன்னு கீழே குதிக்க வேண்டிய நிலைக்கு வரும். மேலேருந்து கீழே குதிச்சா என்ன பிரச்சனை வருன்றது இங்கே நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாயப்பா நம்முடன் இருக்கிறார். உங்களோட ஒவ்வொரு எண்ணங்களையும் அவர் நன்கு அறிவார். ஒரு ஒரு எண்ணத்தையும் அறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். அதனால தான் நம்ம குழந்தைங்க நல்ல மெச்சூரிட்டி ஆயிருக்காங்களா இல்லையான்றது அவருக்கு நல்லா தெரியுது. நல்ல மெச்சூரிட்டி ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்துட்றாரு. மெச்சூரிட்டி ஆகலைன்னா அந்த மெச்சூரிட்டி ஆவதற்காக பல கஷ்டத்தையும் சோதனைகளையும் கர்மாக்கள் மூலமா புகுத்திக்கிட்டே இருக்காரு. மெச்சூரிட்டி ஆக, இன்னும் மெச்சூர்ட் ஆக, இன்னும் மெச்சூர்ட் ஆக, இது பத்தாது அப்படின்றாங்க. ஒருத்தரோட வழியை பார்க்குறவங்களோட அனுபவம் பெருசா, இல்லை 30-40 பேருடைய வழியை பார்க்குறவங்களுடைய அனுபவம் பெருசா? கணக்கு வச்சு சொல்லுங்க. அப்போ அந்த அனுபவம் ஏன் தேவைப்படுது, எதுக்கு தேவைப்படுதுன்னா, ஒருத்தன் வழியில வந்தா அவனை பார்த்து ஏளனம் செய்வியா, இல்லை அவனுக்கு ஓடோடி உதவி செய்வாயா? இதுதான் கணக்கு. ஸோ இதை புரிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து பாருங்க. எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரணும்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் சாய்பாபாவோட இரக்கமும் கருணையும் கிடைக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.